ஹாய் மக்களே, இன்று நம்ம பார்க்கக்கூடிய ஒரு கோவில் பார்த்திங்கன்னா உண்மையிலே ஒரு அற்புதமான கோவிலுங்க. அதாவது காசிக்கு நிகரான ஒரு புண்ணிய கோவிலுங்க. ராமாயணம் மகாபாரத காலத்திற்கு முன்பே புகழ்பெற்ற நகரம் காசி. இத்தகைய பெருமை வாய்ந்த காசிக்கு நிகராக அதே பெயரில் விளங்குது பசுபதேஸ்வரர் ஆலயம். இந்த கோவில் பார்த்தீங்களா, உண்மையிலே சொல்கிற அவ்வளோ அழகாக இருக்குது. அதாவது நம்ம எப்போதுமே ஒரு கோவிலுக்கு போகணும் அப்படின்னா அந்த கோவிலில் மக்களுடைய கூட்டங்கள் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் போவோம். ஆனால் மன அமைதியும் நிம்மதியும் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்படி ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா மிகவும் பழமையான கோவிலுங்க. இந்த கோவிலை சுற்றி பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த மலை பார்த்திங்கன்னா வாரணாசி மலை. மலையில் கோவில் பார்த்துருப்பீங்க, மலையில் வந்து கோவில் கட்டியிருப்பாங்க. ஆனால் இதில் பார்த்திங்கன்னா பாறைக்குள்ளேயே ஒவ்வொரு சிற்பங்களும் அழகாக செதுக்கப்பட்டிருக்கு. இங்கே வந்து சிவன் இருக்கிறாரு. உண்மையிலே சிவன் வந்து அவ்வளோ ஒரு அற்புதமான தெய்வம். அடுத்து பார்த்திங்கன்னா பிரம்மா இருக்கிறாரு, விஷ்ணு இருக்கிறாரு. இந்த கோயிலுக்கு எனக்கு போகணுன்னு ரொம்ப ஆசை. நான் போனதை வந்து உங்ககிட்ட சொல்லணுங்கிறதுனால தான் இந்த பதிவை போடுறேன் நான். சிவபெருமான் ஆனந்தத்துடன் தங்கி இருக்கும் தலம் என்பதால் காசி நகருக்கு ஆனந்தவனம் என்னும் பெயர் உண்டு. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே காசி நகரம் ஆன்மீகத்தில் சிறந்து விளங்கியுள்ளது. தரத்தக்க ஒளி பொருந்திய நகரம் என்னும் பொருளில் காசி நகரம் பற்றிய ரிக் வேதத்தில் கூறப்பட்டிருக்கு. ஸ்கந்த புராணத்தின் ஒரு ஸ்லோகத்தில் மூவுலகும் என் ஒரு நகரான காசிக்கு இணையாகாது என காசியின் பெருமையை ஈசன் கூறியுள்ளார். பண்டைய காலங்களில் கல்விக்கூடங்கள் பல அமைத்து கல்வியில் சிறந்த நகரமாக காசி விளங்கி இருக்கிறது. இத்தகைய பெருமை வாய்ந்த காசிக்கு நிகராக அதே பெயரில் இருக்கிறது தான் நம்ம பசுபதீஸ்வரர் ஆலயம். இது எங்கே இருக்குது தெரியுமா? சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தில் கோவில்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. கோவில்பட்டியில் இருந்து சங்கரன்கோவில் போகணும். சங்கரங்கோவிலிருந்து தென்காசிக்கு போகிற பஸ்ஸில் ஏறி திருமலாபுரம் அப்படிங்கிற ஊரில் உள்ள ஒரு குடவர கோவில் தான். நீங்கள் சங்கரங்கோவிலேருந்து தென்காசிக்கு போகிற பஸ்ஸில் ஏறிட்டு மலை கோயிலுன்னு சொல்லி டிக்கெட் எடுத்துகிட்டு போய் இறங்குனீங்கன்னா இந்த கோயில் வந்துடுங்க. கரெக்டான பஸ் ரூட் இது தான். சிலர் வந்து நானே எடுத்துக்கோங்களேன், இந்த கோயிலுக்கு போகணுன்னு ஆசைப்பட்டு செக் பண்ணி தான் போனேன். ஆனால் கிட்டத்தட்ட சங்கரங்கோயிலில் இறங்கி 10 பேர்கிட்ட விசாரித்தா 10 பேருக்குமே இந்த கோவில் தெரியல. ஏன்னா நம்மளுடைய மாலை மலரில் எல்லாத்துலேயுமே போட்டிருக்குது என்ன அப்படின்னா, திருமலாபுரம் ஊரில் வந்து இறங்கி போங்க, அங்கேருந்து 1 கிலோமீட்ரு ஆட்டோ பிடிச்சி போகலாம், இல்லை நடந்து போகலான்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அவங்க திருநெல்வேலி மாவட்டம்னு சொல்லியிருக்காங்க. திருநெல்வேலி மாவட்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ இது தென்காசி மாவட்டமாக மாறிட்டு, நம்ம திருநெல்வேலி மாவட்டம் தானேன்ட்டு அங்கேருந்து திருநெல்வேலி பஸ்ஸில் ஏற போனோம். ஏன்னா திருநெல்வேலி போகிற வழியிலே திருமலாபுரம்னு ஒரு ஊர் இருக்குது. ஆனால் அங்கே நீங்கள் சொன்ன பசுபதீஸ்வரர் கோவிலே கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. இப்போது நம்ம பெரிய பெரிய கோயிலுக்கெல்லாம் போனோன்னா அங்கே வந்து வெளியே வந்து ஒரு போர்டு போட்டிருக்கோம், அண்ணாமலையார் கோயில் அப்படின்னு. ஆனால் இந்த கோவிலில் வெளியே ஒரு போர்டுமே இருக்காதுங்க. அங்கே நம்ம பக்கத்தில் ஒரு கல்வெட்டு இருக்கும், அவ்வளோதான். அந்த கல்வெட்டில் இருக்கக்கூடிய அந்த எழுத்துக்கள் கூட நமக்கு உண்மையிலேயே புரியாதுங்க. அதனால கரெக்டான பஸ் ரூட்டில் போனீங்கன்னா இந்த கோயிலுக்கு போகலாம். சரியா? இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மலை வந்து வாரணாசி மலைன்னு தான் சொல்லுவாங்க. இது வந்து வாரணாசிபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மலைத்தொடர் சர்வேஸ்வரன் மலை அப்படின்னு சொல்லியும், இங்கே எழுந்திருக்கும் ஈசன் பெயர் பசுபதீஸ்வரர் எனவும் வழங்கப்படுது. சிவபெருமானுடைய வழித்தோன்றல்களான பாண்டிய வம்ச மன்னர்கள் தங்கள் நாயகனின் பெருமையை பறைசாற்றும் விதமாக சுமார் எத்தனையோ வருடங்களுக்கு முன்பாகவே இந்த கோயிலை வந்து கட்டியிருக்கிறாங்க. கிழக்கு மேற்காக நீண்டிருக்கும் சர்வேஸ்வரன் மலைத்தொடரின் வடக்கு பகுதியில் உள்ள குடவரை கோவில் முழுமை பெற்றுள்ளது. தென்பகுதியில் உள்ள குடவரை முழுமை பெறவில்லை. வடக்கு பகுதியில் உள்ள கோயில் தான் இந்த கோவில். இந்த கோயிலுக்கு ஒரே ஒரு தடவை போயிட்டு வாங்களேன், உண்மையிலே சொல்கிறேன், அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இதை பார்த்தாலே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இங்கே வந்து பிரதோஷ நேரத்தில் தான் வந்து மக்கள் கூட்டங்கள் அதிகமாக வரும். மற்ற நாள் திறந்துருக்கும். காலையில் 6 மணிலேருந்து மாலை 7 மணி வரைக்கும் திறந்துருக்கும். எப்போதுமே மாலையில் இங்கே வந்து அபிஷேகம் உண்டு, ஆராதனை உண்டு. காலையில் போனீங்கன்னா மன அமைதி கிடைக்குன்னா இப்படி ஒரு கோயிலுக்கு போங்க. நிஜமாக சொல்கிறேன், சிவனுடைய சக்தியோ சக்தி, அவ்வளோ ஒரு அற்புதமான சக்தியை நாங்கள் உணர்ந்தோம். நீங்களும் உணருனா போயிட்டு வாங்க கண்டிப்பாக ஒரு முறை.